அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆடிப்பெருக்கு என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா இந்த ஆடிப்பெருக்கான இன்றைய தினத்துல கன்னிராசினியர்களான நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும், குறிப்பா இன்றைய நாளில் நீங்கள் வாங்க வேண்டிய முக்கிய பொருட்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில இந்த ஆடி பெருக்கு அப்படின்னா என்ன என்பதை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். ஆடி பெருக்கு விழா தமிழகத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்பட்டாலும் இது ஓர் நீர்நிலைக்கு நன்றி தெரிவித்து பூஜை செய்து வழிபடும் நாளாக அமைஞ்சிருக்குதுங்க. கொங்கு மண்டலத்தில் இதை ஆடி நோன்பு என்று கொண்டாடுவார்கள். பொதுவாக இது சுமங்கலி பெண்கள் தாலி சரடு மாற்றிக்கொள்வதற்கான நாளாக மட்டுமே பலரும் கருதுகின்றனர். ஆனால் இது பெருக்கத்திற்கான மிக சிறப்பான ஒரு நாளா அமைஞ்சிருக்குதுங்க. ஆடி பெருக்கு அன்று எந்த ஒரு சுப காரியத்தையோ தொழிலையோ வழிபாட்டினையோ துவங்கினால் அதன் பலன் பல மடங்கு பெருகொண்டே இருக்கும் என்பது நம்பிக்கை. இது பெருக்கத்திற்குரிய நாள் என்பதால் சுபகாரிய பேச்சுகள் பலவும் இந்த நாளில் துவங்கப்படுதுங்க. ஆடி பெருக்கு இந்த ஆண்டு எந்த நாளில் வருகிறது, இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இந்த ஆடி பெருக்கு அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது ஆடி மாதத்தின் மிக சிறப்புக்குரிய நாட்களில் ஒன்று இந்த ஆடி பெருக்கு. ஆடி மாதத்தினுடைய 18வது நாளில் தமிழகத்தில் உள்ள ஆறுகளில் நீர் பெருக்கெடுத்து ஓடும். இந்த நாளில் நதிகளை தங்கள் வீட்டு பெண்ணாக பாவித்து வரவேற்று வழிபடுவது தமிழர்களின் வழக்கம். இதையே ஆடி பெருக்கு, ஆடி 18, ஆடி 18ஆம் பெருக்கு என பலவிதமான பெயர்களில் நாம் கொண்டாடுகிறோம். ஆடி பெருக்கு அன்று நீர்நிலைகளுக்கு சென்று பூஜை செய்து வழிபட்டால் நம்முடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியும் மங்களங்களும் பெருகும் என்பது நம்பிக்கைங்க. இந்த ஆடி மாதத்தில் சுப காரியங்கள் எதுவும் செய்யக்கூடாது என சொல்வார்கள். ஆனால் ஆடி பெருக்கு அன்று புதிய தொழில் துவங்குவது, தொழில் விருத்திக்கான முதலீடுகள் செய்வது, திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுக்களை துவங்குவது, சுபகாரியங்களுக்கு புடவை, நகை போன்ற பொருட்கள் வாங்குவது ஆகியவற்றை மக்கள் வழக்கமாக வைத்துள்ளனர். காரணம், இந்த நாளில் எதை துவங்கினாலும் அது பெருகிக் கொண்டே போகும் என்பது ஐதீகங்க. இந்த ஆடி பெருக்கின் போது காலையிலேயே ஆற்றங்கரை அல்லது கடற்கரைகளுக்கு குடும்பத்துடன் சென்று மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதற்கு அருகம்புல் படைத்து முதலில் வழிபடுவார்கள். பிறகு மஞ்சள், குங்குமம், வெற்றிலை பாக்கு, தேங்காய் பழம் ஆகியவை வைத்து விளக்கேற்றி குலதெய்வத்தையும் நீர் மகளையும் வழிபடுவார்கள். பல வகையான சாதகங்கள் படைத்தும் வழிபடுவார்கள். புதிதாக திருமணமான தம்பதிகள் ஆற்றில் சென்று நீராடி கிழக்கு முகமாக நின்று தங்களின் திருமண மாலைகளை ஆற்றில் விட்டு தங்களின் இல்லற வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் குறைவில்லாமல் பெருகி வர வேண்டும் வேண்டிக் கொள்வார்கள். அது மட்டுமில்லாமல் இன்றைய நாளில் இந்த தாலி சரடு மாற்றும் வைபவம் மிகவும் விமர்சையாக கொண்டாடப்படும். அதாவது புதிதாக திருமணமான பெண்கள், ஏற்கனவே திருமணமான பெண்கள் ஆகியோர் மூத்த சுமங்கலி பெண்களின் கைகளால் தாலி சரடினை மாற்றிக்கொள்வார்கள். ஆடிப்பெருக்கில் தாலி சரடு மாற்றுவதால் கணவரின் ஆயுள் நீடிக்கும் என்பது ஐதீகம். அதேபோல் திருமணமாகாத கன்னி பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் தங்களுக்கு விரைவில் நல்ல கணவர் அமைய வேண்டும் என நீர்மகளை வழிபட்டு மஞ்சள் கயிறு கழுத்தில் அணிந்து கொள்வார்கள். ஆற்றில் விளக்கேற்றி விளக்கு விட்டும் வழிபடுவார்கள். இந்த ஆடி பெருக்கு கொண்டாட காரணம் என்ன என்று பார்க்கும்போது ஆடிப்பட்டம் தேடி விதை என்பார்கள். ஆடி மாதம் மழைக்காலத்தின் துவக்க மாதம் என்பது. நீர்பிடி இடங்களில் பெய்த மழையின் காரணமாக ஆறுகளில் நீர் பெருகி வரும். இந்த நீரை விவசாயிகள் பயன்படுத்தி நல்ல விளைச்சல் காணலாம் என்ற நம்பிக்கையுடன் விவசாயிகள் விதை விதைப்பார்கள். ஆடியில் நெல் விதைத்தால் தை மாதத்தில் அறுவடை செய்ய முடியும். அதனால் விவசாயத்திற்கு தேவையான நீர் குறைவில்லாமல் கிடைக்க வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காக ஆடி பெருக்கு விழா கொண்டாட்டம் வழக்கமாக ஏற்பட்டது. காவிரி ஆற்றின் தங்கள் வீட்டு பெண்ணாக பாவித்து ஆடி பெருக்கு அன்று சீர்படைத்து வழிபடும் வழக்கம் சில இடங்களில் உள்ளதுங்க. இந்த ஆடி பெருக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எந்த நேரத்தில் எந்த நேரங்களில் கொண்டாடப்பட வேண்டும் என்று பார்க்கும்போது இந்த ஆண்டு ஆடி பெருக்கு விழா ஆகஸ்ட் 3ஆம் தேதி சனிக்கிழமை வருகிறதுங்க. அன்றைய தினம் மாலை 4:55 வரை சதுர்தசி திதியும் அதற்கு பிறகு அமாவாசை திதி துவங்கி விடுகிறது. இது முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய அமாவாசை தினம் ஆகுங்க. சனிக்கிழமை என்பதால் காலை 9 முதல் 10:30 வரையிலான நேரம் ராகு கால நேரமாகவும் பகல் 1:30 முதல் 3 மணி வரையிலான நேரம் யமகண்ட நேரமாகவும் உள்ளது. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் ஆடிப்பெருக்கு வழிபாட்டினை மேற்கொள்ளலாங்க. குறிப்பாக கன்னி ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாளில் என்ன மாதிரியான செயல்களை செய்யலாம் என்று பார்க்கும்போது நகை வாங்குவது, நகை வெள்ளி பொருட்கள் வாங்குவது மேலும் பெருகுங்க. அது மட்டும் இல்லாமல் திருமண சம்பந்தமான விஷயங்கள், தொழில் முன்னேற்ற சம்பந்தமான முயற்சிகளுக்கு ஏற்ற ஒரு நாளாக இன்றைய நாள் அமையுது.